நல்லா இருக்கீங்களா? நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பக்கத்தில் உள்ள புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கோம். இது வந்து புதுச்சேரி என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ் பாருங்கள். அது தமிழ்நாடு பார்டருக்கு தாண்டி ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த ஆர்ச் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே பாருங்கள். இப்போ தமிழ்நாடு இது நேரம் சென்னை ரோடு. சென்னை ரோடு அப்படியே பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்தில் வரலாம். இங்கேருந்து சுமார் நூற்றம்பது கிலோமீட்டர் பக்கம் வருது சென்னை. பாருங்க, சென்னை வண்டி பாருங்க. இந்த பாண்டிச்சேரி பஸ், பாண்டிச்சேரி பஸ் பாருங்க. அது திருப்பூரில் வருது. அப்படியே பாருங்க, பாருங்க. இங்கே ஜிப்மர் மருத்துவமனை ஃபேமஸ்ஸு. இது நேராக போனால் இன்டர்நேஷ்னல் ஹோம்னு சொல்லி பால பாரு பாரம்பரியமாக இங்கே ஆங்கிலேயர்கள் இருக்க இடம் இருக்குது. பாருங்க.